இப்படி ஒரு மாவில் ஸ்வீட்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு செம டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் உங்களுக்கு தரப்போகிறேன். என்னென்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, இது வந்து கோதுமை மாவில் செஞ்ச செய்ய போகிற புட்டுங்க. கோதுமை மாவை நம்ம வந்து நல்ல கனமான கடாயில் எடு வந்து வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் அந்த கோதுமை மாவை. அதுக்கப்புறம் அதில் உப்பு சேர்த்துட்டு, த அதாவது மாவு வந்து ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து தண்ணி தெளித்து பசையணும், இல்லாட்டி குழ குழன்னு ஆகிடும். தண்ணி தெளிச்சுட்டு பசஞ்சிங்கன்னா பசஞ்சிட்டு பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா பிடிபடணும். அதுதான் வந்து அதுக்கு சரியான பதம். அதுக்கப்புறம் இது கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் மிக்சியில் நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த புட்டு மாவை வந்து நம்ம வேக வைக்க வேண்டியதான். நம்ம இட்லி பானையில வே வேக வைக்கலாம், புட்டு மேக்கர்லேயும் நம்ம வந்து வேக வைக்கலாம். அந்த மாவு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வந்து பல்ஸ் மோடில் போட்டால் தான் உதிரியாக இருக்கும். இந்தமாரி அந்த மாவு இட்லி தட்டில் வந்து வேக வச்சிடணும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே வேகுங்க உங்களுக்கு. வெந்தது பா வெந்தது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த மாவு திரட்டி பார்த்தீங்கன்னா திரளும், அந்தளவுக்கு வேகணும். கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது நிமிஷத்துக்கு மேலே தான் வேகும். அது பத்து ப பத்து பன்னெண்டு நிமிஷமாக தான் ஆகும். நம்மளுடைய இட்லி பானை நம்ம குவான்டிட்டி அதை பொறுத்து மாறும். கடைசியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நெய், சர்க்கரை, தேங்காய் சேர்க்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க. ட்ரை.